2025ஆம் ஆண்டில் சொத்து சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான ராசிகளை இப்பொழுது பார்க்கலாம். மிக மிக முக்கியமான ராசி ரிஷப ராசி அன்பர்கள். தனஸ்தானத்தில் குரு பகவான் அமைவதால், லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமைவதால் ரிஷப ராசி அன்பர்கள் 2025ஆம் ஆண்டில் மிகப்பெரிய சொத்து சேர்க்கை, அது மட்டும் இல்லாமல் சொத்தில் உயர்வு, சொத்து சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள வருடமாக அமையப்போகிறது. அடுத்ததாக மிதுன ராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசியிலேயே குரு பகவான் அமர்வதால், குரு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலைகள், பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீகத்தில் வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான வரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக அமையப்போகிறது. அடுத்ததாக துலா ராசி அன்பர்கள். துலா ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வருவதால் கடவுளின் பாக்கியமாக, நீங்கள் செய்த வழிபாட்டின் பாக்கியமாக இந்த 2025ஆம் ஆண்டு சொத்து சேர்வதற்கான வாய்ப்புள்ள முக்கிய வருடமாக அமையப்போகிறது. கடக ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்தில் குரு பகவான் வருவதால் இயற்கையாகவே ஒரு சொத்து சம்பந்தமான விஷயங்கள் பண விரயங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக சொத்து சேர்வதற்கான, வண்டி வாகனம் யோகம் பெறுவதற்கான வாய்ப்புள்ள வருடமாக 2025ஆம் ஆண்டு அமையப்போகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் ஆதலால் நீண்ட காலத்திற்கு பிறகு பல சொத்துக்களை இழந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு, பல வண்டி வாகனத்தை இழந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு வண்டி வாகனம், சொத்து சம்பந்தமான சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள வருடமாக 2025ஆம் ஆண்டு அமையப்போகிறது.